என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. கடிகார கணக்குல நம்ம மூணாவது டைப் வந்தாச்சு. இந்த மூணாவது டைப்பை பொறுத்த வரைக்கும் 6th new புக்ல இருக்குதுங்க. எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் பாருங்களேன். காலையில 7 மணி ஆகுதுங்க கடிகாரத்துல. இந்த கடிகாரத்துல கொஞ்சம் பிரச்சனை, ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் 2 நிமிஷம் ஸ்லோவா சுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா மாலை 6 மணிக்கு கடிகாரத்துல என்ன டைம் காட்டும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த மாடல்ல 2023 TNPSC எக்ஸாம்லையும் கேட்டு முடிச்சுட்டாங்க. இதுல ஸ்லோவா சுத்தினா ஒரு கணக்கா, ஸ்பீடா சுத்தினா அதுக்கு ஒரு கணக்கு 6th புக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு டைப் பார்த்தாவே போதும். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்ல காலைக்கு 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி மாலை 5:45 வரைக்கும் ரன் ஆகுது. இதுல வந்து நடுவில் ஒரு மணி நேரம் லஞ்ச் பிரேக் இருக்குது. அப்படின்னா வாரத்துல 6 நாள் எவ்வளோ மணி நேரம் போஸ்ட் ஆஃபீஸ் இயங்கும் அப்படின்ற மாதிரி 6th new புக்ல கேட்டிருக்காங்க. வித்தியாசமான கணக்கு. அதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் வித்தியாசமான கணக்கு. கண்டிப்பா இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுக்க போறேன். பட் நீங்க இந்த கொஸ்டின்லாம் பார்த்தா தெளிவா புரிஞ்சுப்பீங்க. அதுக்கப்புறம் இங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஏறுற மாதிரி ஒரு சம் கொடுத்துருக்காங்க. இதுவும் exam point of view questions தான். மொத்தம் ஒரு 6 கணக்கு எடுத்துருக்கேன். இந்த 6 கணக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். கொஸ்டின்லாம் பெருசு பெருசாக இருக்கிறதால தயவு செஞ்சு ஒரு முறை டெஸ்ட் எழுதிட்டு வாங்க. அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். கண்டிப்பாக இந்த டைப்ல கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா புது புக்லேயும் இருக்குது, புது சிலபஸ்லேயும் இந்த டாபிக் இருக்கு. ரைட்டுப்பா. ஸோ நான் முதல்ல தெளிவாக கொஸ்டின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்றத பார்த்துடலாம். சரிங்களா? என்ன கொடுக்குறாங்கன்னா, முற்பகல் முன் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஏஎம் காலையில, பிற்பகல் பிஎம் மாலை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகே, அப்படி வச்சுங்க. ஸோ முற்பகல் 7 மணிக்கு சரியான நேரத்தை வைக்கப்பட்ட ஒரு கடிகாரமானது மணிக்கு 2 நிமிடங்கள் தாமதமாக இயங்கினால் பிற்பகல் 6 மணிக்கு அக்கடிகாரம் காட்டும் நேரத்தை காண்க. 6th new புக்ல கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு கடிகாரம் நம்ம வீட்டில் இருக்குது, அது கொஞ்சம் ரிப்பேராக இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், காலையில் 7 மணிக்கு ஃபிட் பண்ணுறேன். அதாவது என் மொபைலில் பார்த்துட்டு 7 மணி கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டு விட்டுட்டேன். சரிங்களா? மாடி விட்டேன் கடிகாரத்தை. இந்த கடிகாரத்தில் என்ன பிரச்சனைனா, ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் 2 நிமிஷம் ஸ்லோவாக சுத்தும். சரிங்களா? அப்படின்னா நான் மாலை 6 மணிக்கு வந்து பார்க்குறேன், வேலையெல்லாம் முடிச்சுட்டு 6 மணிக்கு வந்து பார்த்தா அந்த கடிகாரத்தில் உங்கள் ஃபோனில் 6 மணின்னு காட்டும். ஆனால் அந்த கடிகாரத்தில் என்ன காட்டும் அப்படின்னு தான் கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகேவா? புரியுதுங்களா? புரியுதுப்பா. ஸோ முதல்ல நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போ காலை 7 மணி, சரிங்களா, ஏஎம்னு எழுதிக்கிறேன். ஓகேவா? காலை 7 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் முதல்ல எவ்வளோ மணி நேரம் இருக்குதுன்னு பார்க்கணும். நீங்கள் பக்கான் இதை கூட்டி கழுக்கி அதெல்லாம் வேணாங்க, கையிலே கவுண்ட் பண்ணுறங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, 12ஆல கூட்டி 12ஆல வகுத்தெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் வேணாம். சரிங்களா? அதெல்லாம் குழப்பமா இருக்கும். இப்படியே வாங்க.
8 மணி, 9 மணி, அப்படியே 10 மணி, 11 மணி, 12 மணி, அதுக்கப்புறம் மறுபடியும் 1 மணி, 2 மணி, 3 மணி, 4 மணி, 5 மணி, 6 மணி. ஸோ 6 மணிக்கு தான் நம்ம டைம் பார்க்க போகிறோம். கரெக்டாக? அப்போ எத்தனை இது இருக்குது பாருங்கள். 1 8 1 2 3 4 5 6 7 8 9 10 11 மணி நேரம் இருக்குதுங்க. கரெக்டாக காலையில் 7 மணிக்கு நான் டைம் வந்து கரெக்டாக வச்சுட்டேன். மறுபடியும் நான் ஈவினிங் 6 மணிக்கு வந்து பார்க்குறேன். ஸோ எவ்வளோ மணி நேரம்னு பார்த்தோன்னா 11 மணி நேரம் ஓடி இருக்கு. கரெக்டாக? ஓகே. இதில் என்ன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருங்கள், மணிக்கு அப்படின்னா ஒவ்வொரு மணி நேரமும் 2 நிமிஷம் ஸ்லோவாக சுற்றும். அப்படின்னா நமக்கு 11 மணி நேரம் பத்து தானே வந்து பார்க்குறோம். அப்போ ஒரு மணி நேரத்துக்கு 2 நிமிஷம் ஸ்லோவாக சுற்றுன்னா 11 மணிக்கு 11 மணி நேரம்னா எத்தனை நிமிஷம் ஸ்லோவாக சுற்றும்? 11 2 பெருக்கிட்டாவே போதும், 22 நிமிடம் ஸ்லோவாக சுற்றும். கரெக்டாக புரியுதா நான் சொல்கிறது? ரைட்டுங்க, மனசுலேயே போடலாம். சரிங்களா? ஸோ 22 நிமிஷம் ஸ்லோவாக சுற்றும். இப்போ இந்த மாதிரி கொஸ்டின் வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? 6 மணி. நீங்கள் 6 மணி எங்கே பாருங்களேன், 6 மணின்றது டிஜிட்டல் கடிகாரத்தில் இப்படி தெரியும். கரெக்டா? இப்படி எழுதலாம். ஆனால் நமக்கு இங்கே இந்த 22 நிமிஷம் கழிக்கணும். அந்த குழப்பம் வரக்கூடாதுன்றதுக்காக நான் பாருங்க இப்படி கூட எழுதலாம், 5 மணி 60 நிமிஷம். கரெக்டா? பட் இந்த மாதிரி ஒரு கடிகாரத்தில் காட்டவே காட்டாது. 59 வரைக்கும் காட்டும். 60வது தோட்டம்னே 6 மணின்னு காட்டிடும். கரெக்டா? கரெக்ட். ஆனால் நம்ம என்ன பண்ணணும், இந்த 22 நிமிஷத்தை குறைக்கணும். அதுக்காக நான் என்ன பண்ணுறேன், 5:60ன்னு எழுதுறேன். 6 மணியை 5:60ன்னு எழுதிக்கிறேன். புரியுதுங்களா? நம்ம ஏன்னா அப்போதான் ஈஸியாக கழிக்க முடியும். இப்போ 5ன்றது அவரை குறிக்கும், 60ன்றது நிமிஷத்தை குறிக்கும். இந்த 22 நிமிஷம் ஸ்லோவாக சுற்றுது. அப்போ 22 நிமிஷம் ஸ்லோவாக சுற்றுதுன்னா இந்த 60ல் 22 நீங்கள் கழிச்சிட்டா ஆன்சர். அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. தெளிவாக புரியுதுங்களா? ஸோ 0ல் 2 போகாது, பக்கத்தில் கடவுனா 10, 10ல் 2 போச்சுன்னா 8ன்னு வரும். இங்கே 5 6ல் 1 கடன் கொடுத்தாச்சு, 5 இருக்குது. 5ல் 2 போச்சுன்னா 3 வரும். அப்போ 38, 5:38 தான் காட்டும். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. செக் பண்ணலாமா? அவ்வளோதான். அது பாருங்க, 5:38, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சு. தெளிவாக புரியுதுங்களா? ஸோ என்ன கொஸ்டினில் சொல்கிறாங்கன்னா, காலையில் 7 மணிக்கு நான் வந்து டைமை சரி பண்ணிட்டேன், ஒவ்வொரு மணி நேரத்துக்கு 2 நிமிஷம் ஸ்லோவாக சுற்றுது. மாலை 6 மணிக்கு வந்து பார்த்தா கடிகாரத்தில் என்ன காட்டும்னு கேட்டாங்க. ஸோ 7லேருந்து காலையில் 7லேருந்து மாலை 6 வரைக்கும் எவ்வளோ மணி நேரம் இருக்குதுன்னு கவுண்ட் பண்ணிங்க. இந்த மாதிரி கையிலே கவுண்ட் பண்ணிங்க, இல்லைன்னா சும்மா ரஃப்பாக எழுதிங்க, கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படி நான் கவுண்ட் பண்ணால் 11 மணி நேரம் ஆகுது கேப்பு. கரெக்டாக 7 மணிலேருந்து 6 மணிக்கு போகிறதுக்கு. ஸோ இந்த 11 மணி நேரம்னா ஒரு மணி நேரத்துக்கு 2 நிமிஷம் டிலே ஆகுதுன்னா 2 கூட 11 பேருனா 22 நிமிஷம் டிலே ஆகுது. 22 நிமிஷம் டிலேனா நம்ம என்ன பண்ணிக்கணும், 6 மணி நான் என்ன பண்ணிக்கிறேன், உங்களுக்கு புரிதலுக்காக 5:60ன்னு எழுதிக்கிறேன். இதில் இந்த 22 நிமிஷத்தை கழிச்சிட்டா போதும். 22 நிமிஷத்தை கழிச்சா 5:38ன்னு வரும். அவ்வளோதான் ஆன்சர். ஸோ அப்போ கடிகாரத்தில் 5:38ன்னு காட்டும். ரைட்டா?
இப்போ இதுவே தாமதமாக ஓடுனா அந்த நிமிஷத்தை கழிச்சுக்கணும். இதே வேகமாக சுத்துதுன்னா அந்த நிமிஷம் இப்போ கண்டுபிடிக்கிறல்ல, அந்த நிமிஷத்தை கூட்டிக்கணும். இதை மட்டும் குறிப்பாக எழுதி வச்சுங்க. தாமதம்னு சொன்னால் கழிச்சுக்கணும், வேகமாக போகுது முன்னாடி போகுதுன்னா கூட்டிக்கணும். சரிங்களா? வித்தியாசம் புரியுதா? அந்த வித்தியாசத்தை பாருங்க, செகண்ட் கொஸ்டின்ல புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இதை அழிச்சு விட்டுறேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. 323வது கேள்வி. முற்பகல் 5 மணிக்கு சரியான நேரத்தை வைக்கப்பட்ட ஒரு கடிகாரமானது மணிக்கு 3 நிமிடம் வீதம் வேகமாக இயங்கினால் பிற்பகல் 7 மணிக்கு அக்கடிகாரம் காட்டும் நேரத்தை காண்க அப்படின்னு 6th new புக்ல கேட்டிருக்காங்க. இந்த சம் இது வரைக்கும் கேட்கல, மேபி நம்ம எழுதக்கூடிய எக்ஸாம்லையும் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதே மாடலில் 2023 TNPSCல கேட்டு முடிச்சாச்சு. ஓகேவா? ரைட். இப்போ என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டிங்கன்னா, முற்பகல்னா காலை. அப்போ காலையில் 5 மணிக்கு ஏந்துக்கிறேன், கடிகாரம் வேற சரியாக ஒர்க் ஆகல அப்படின்ட்டு நான் 5 மணிக்கு டைம் வந்து ஃபோனை பார்த்து 5 மணின்னு ஃபிட் பண்ணி வச்சுட்டேன். சரிங்களா? பர்ஃபெக்டாக ஓடிட்டு இருக்குது. உடனே நான் என்ன பண்ணுறேன், வேலைக்கு கிளம்பணும் இல்லையா? வேலைக்கு கிளம்பிட்டு எல்லா வேலையும் நம்ம வேறு குரூப் 4 ஆஃபீஸர் வேறு, கவர்மெண்ட்டு நம்மளை நம்பி தான் இருக்குது. உடனே ஆஃபீஸ் போயிட்டு எல்லா வேலையும் பர்ஃபெக்டாக செஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், மறுபடியும் ஈவினிங்காக ஒரு 7 மணிக்கு வீட்டில் நோயிரும். நம்ம ஃபோனில் 7 மணி காட்டுது, சூப்பர். ஆனால் கடிகாரத்தில் காட்டும் போது அந்த கடிகார பயப்புள்ள என்ன ஆகுதுன்னா, ஆர்வக்கோளாறு ஒரு ஒரு மணி நேரத்துக்கும் 3 நிமிஷம் வேகமாக ஓடுது. ஸோ இப்போ 7 மணி 5 மணியா 6 மணி பார்த்தீங்கன்னா 6 மணின்னு காட்டாது, 6:03 காட்டும். ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஆர்வ கோளாறு 3 நிமிஷம் வேகமாக சுற்றிட்டு இருக்குது. அப்படின்னா நான் வந்து சாயந்தரம் 7 மணிக்கு வந்து பார்த்தா ஃபோனில் 7 காட்டுது, ஆனால் கடிகாரத்தில் என்ன காட்டும்னு கேட்டிருக்காங்க. அடடே சூப்பர்ப்பா, அந்த கடிகாரத்தை தூக்கி போட்டு வேற ஒன்று வாங்கிக்கலாம்ல, நீங்களும் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் தானே, அதை பிடிச்சிட்டு மாறச்சிட்டு இருக்கீங்களே, யாருக்கு கேட்குறாங்க? சரி ஓகே, இப்போ என்ன பண்ணுவோம், முதல்ல காலை 5 மணிலேருந்து மாலை 7 மணி வரைக்கும் எவ்வளோ நேரம் இருக்குதுன்னு பார்த்துருவோம். அதை பார்க்க நம்ம கழிக்கத்தை விட நம்ம என்ன பண்ணலாம், அழகாக எழுதிக்கலாம். இருங்க, என்ன சொல்கிறாங்க, முற்பகல் தான் சொல்கிறாங்க. சரிங்களா? முற்பகல் பிற்பகல். நமக்கு முற்பகல்னா AM தான் வரும், கரெக்டு தானே? ஆமாம்பா, ரைட்டு. ஸோ இப்போ இதில் 5 மணி ஆரம்பிச்சு 6 7 8 9 10, அதுக்கப்புறம் 11 12, அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா 1 2 3 4 5, எத்தனை மணிங்க கொடுத்துருக்காங்க, 7 மணி, 5 6 7 மணி. ஓகேவா? ரைட். இப்போ எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு அப்படியே கவுண்ட் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 மணி நேரங்க. அடேங்கப்பா, அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு வேலை செய்ய. நம்ம ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருந்தாலும் 14 மணி நேரம் வேலை செஞ்சா நாடு வல்லரசு ஆயிடுமே. சரி ஓகே, என்ன சொல்றாங்க? 14 மணி நேரங்களா? சரிங்க, 14 மணி நேரம். ஓகேவா? ஒரு மணி நேரத்துக்கு 3 நிமிஷம் வேகமாக சுத்துது. அப்போ நான் என்ன பண்றேன், அந்த 14 கூட 3 பெருக்கிறேன். புரியுதுங்களா? ஒரு மணி நேரத்துக்கு 3 நிமிஷம் வேகமாக சுத்துதுன்னா 14 மணி நேரம் பற்றி எவ்வளோ வேகமாக சுத்துன்னு கேட்குறாங்க. 14 கூட நீங்கள் என்ன பண்ணுங்க, 3 பெருக்கிடுங்க. எப்பா எனக்கு பெருக்கு தெரியாது பண்ண கூட்டிங்க. 14 14 என்ன வரும்? 3 14 42, அவ்வளோதாங்க. சரிங்களா? அப்போ 42 நிமிஷம் வேகமாக சுத்துது. இப்போ நல்லா யோசிச்சு பாருங்களேன், முன்ன கணக்காவது நம்ம கழிக்கிறதுக்காக நிமிஷத்தெல்லாம் மாற்றணும். பட் இப்போ அப்படி கிடையாது. 7 மணிக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 42 நிமிஷம் வேகமாக சுத்துமா. அப்போ 7:42ன்னு காட்டும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கூட்டுறதுக்கு வேலையே கிடையாது, ஈஸியாக மனசுலேயே கூட்டிக்கலாம். கழிக்க தான் கொஞ்சம் டஃப்பு, கூட்டுறது ஈஸி. கரெக்டா? 42 நிமிஷம் வேகமாக சுத்தும். அப்போ 7 மணி கேட்டிருக்காங்க. அப்போ கடிகாரத்தில் 7:42 காட்டும். கரெக்டா? 7:42 இருக்குதா? தோ பாருங்க, பர்ஃபெக்டா இருக்குது. சரிங்களா? ஸோ அப்போ தாமதம்னு சொன்னா எவ்வளோ நிமிஷம் கண்டுபிடிச்சி கழிச்சு விட்ருங்க. வேகமாக சொன்னா எவ்வளோ நிமிஷம் கண்டுபிடிச்சி கூட்டி விட்ருங்க. சரியா போச்சு. அவ்வளோதானே, அவ்வளோதாங்க. அடுத்த கணக்கு போலாமா? வாங்க. 324வது கேள்வி. ஒரு அஞ்சலக அலுவலகம் முற்பகல் 10 மணிக்கு முதல் பிற்பகல் 5:45 வரை இயங்குகிறது. மதியம் 1 மணி நேரம் உணவு இடைவேளை ஆகும். அஞ்சல் அலுவலகத்தில் வாரத்தில் 6 நாட்கள் இயங்கினால் ஒரு வாரத்தில் மொத்த வேலை நேரங்களை கணக்கிடுக அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம போஸ்ட் ஆபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலையில 10 மணிக்கு கடையை திறந்துட்டு மாலை 5:45 வரைக்கும் கடை திறந்து தான் இருக்கும் போஸ்ட் ஆஃபீஸ். நீங்கள் எப்போ வேணாலும் லெட்டர் போடலாம், எடுத்துட்டு போகலாம். சரி, இதில் என்ன ஆகுதுன்னா சாப்பிடணும்ல, அதனால என்ன பண்ணுறாங்க, மத்தியானமாக 1 மணி நேரம் லஞ்ச் பிரேக் விட்டுறாங்க. அப்போ மட்டும் கடையை சாத்திட்டு அழகாக எல்லாரும் சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் வந்துடுவாங்க. அப்போது இந்த மாதிரியே தான் வாரம் வாரம், அதாவது டெய்லியுமே இதான் வாழ்க்கையே. காலைல 10 மணிக்கு வரத்து, 1 மணி நேரம் வந்து மத்தியானம் சாப்பிட்றது, 5:45 கடையை மூட்டு வீட்டுக்கு போகிறது, இப்படியே செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படின்னா ஒரு வாரத்தில் 6 நாள் இயங்குது, ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டுடுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட், ரைட்டு. அப்படின்னா ஒரு வாரத்தில் எவ்வளோ மணி நேரம் இவங்க வேலை செய்வாங்க அப்படின்னு தான் கேள்வி கேட்டிருக்காங்க. புரியுதா? புரியுதுப்பா. இப்போ அழகா வாங்க. என்னன்னா காலை 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது, 10 AM. இதில் என்ன பண்ணுவோம் அப்படியே பாருங்களேன், நம்ம மனசுலேயே போடுவோம் ஈஸி. 11 மணி, 12 மணி, 1 மணி, 2 மணி, 3 மணி, 4 மணி, 5 மணி, அவ்வளோதான். 5 மணி தான், 5:45 தானே சொல்லியிருக்காங்க. எஸ், 5 மணி நிறுத்திப்போம், அந்த நிமிஷத்தை அப்புறம் பார்த்துக்கலாம். சரிங்களா? அப்போ எவ்வளோ நேரம் வேலை செய்கிறாங்கன்னா 1 2 3 4 5 6 7 மணி நேரங்க. 7 மணி நேரம் 45 நிமிஷம் ஒர்க்கிங் ஹவரா அப்படின்னு கேட்டால் இல்லை, ஒர்க்கிங் ஹவர் கிடையாது. 10லேருந்து 5:45 எடுத்தா 7 மணி நேரம் 45 நிமிஷம் ஆயிடுது. சரிங்களா? இதுல ட்விஸ்ட் என்னன்னா, நீங்க மத்தியானம் 1 மணி நேரம் லஞ்ச் பிரேக் எடுத்துக்கிறாங்க. அப்படி லஞ்ச் பிரேக்னா 1 மணி நேரத்தை கழிச்சு விட்ருவோம். கழிச்சிட்டா 7:45ல 1 கழிச்சா 6:45 அப்படின்னு வரும். கரெக்டா? ஸோ அப்போ ஒரு நாளைக்கு 6 மணி 45 நிமிஷம் தான் ஒர்க்கிங் அவர். ஒர்க்கிங் அவர் நல்லா புரியுதா? வேலை செய்யும் நேரம். ஓகேவா? ரைட். இப்போ இவங்க என்ன கேள்வினா, இதோட முடிச்சுட்டு நமக்கு தெரிஞ்சிருச்சு 6 மணி நேரம் 45 நிமிஷம் தான் வேலை செய்யறாங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு 6 நாள் இயங்குதாங்க. நல்லா கவனிங்களேன், இந்த இடத்துல ஒரு வாரம் போது 6 நாள் இயங்குது. ஒரு நாளைக்கு 6 மணி 45 நிமிஷம் வேலை செய்கிறாங்க. 6 மணி நேரம் கரெக்டாக 6:45 நிமிஷம். ரைட்டு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே பாருங்களேன், முதல்ல அந்த 6 மணி நேரத்தை கூட பெருக்கிறேன், அடுத்தது 45 நிமிஷத்தை கூட பெருக்கலாம். ஓகேவா? புரியுதா? இங்க பாருங்க, 6 மணி நேரம் 45 நிமிஷம் ஒரு நாளைக்கு வேலை செய்யறாங்க. நான் முதல்ல அந்த அவர் மட்டும் 6 மணி நேரம் மட்டும் எடுத்துக்கிறேன். 6 மணி நேரம் எடுத்தா 6 6 36 மணி நேரம் ஆயிடும் முழுமையா. கரெக்டா? ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் எடுத்துக்கிறேன். 6 நாள்னும் போது 6 6 36 மணி நேரம். ரைட்டுங்க. அப்போ 36 மணி நேரம் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் இப்போ நிமிஷத்தை கண்டுபிடிக்கலாம். நிமிஷம் ஒரு நாளைக்கு 45 நிமிஷம். கரெக்டா? நிமிஷத்தை மட்டும் தனியாக எடுத்து போடுறேன். புரியுதா? அவரை தனியாக எடுத்து 6 நாளைக்கு பெருக்கி 36 மணி நேரம் வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் நிமிஷம் எடுக்கிறேன். ஒரு நாளைக்கு 45 நிமிஷம்னா 6 நாளைக்கு எடுக்க போறேன். சரிங்களா? அப்போ இங்க பாருங்க, நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. 6 மணி நாளைக்கு 45 நிமிஷம். ஓகேவா? அதை பெருகிறேன். பெருகிறதுக்கு முன்னாடி இது நிமிஷத்துல இருக்கு, நமக்கு தெளிவா அவர்ல தான் கேட்குறாங்க. ஸோ நான் இதை அவரா மாத்தன்னா 60ஆல வகுத்துக்கணும். பெருக்கி தான் 60ஆல வகுக்கணும். பெருகி ஏன் வகுக்கணும்? கீழே அப்படி வச்சுக்கலாமேன்னு வச்சுக்கிட்டேன். புரியுதா? தெளிவா புரியுதா? 45 நிமிஷத்தை நான் அவரா மாத்தணும்னா 60ஆல வகுக்கணும். அதுக்கப்புறம் 6 நாள் சொன்னதால 6ஆல பெருகணும். ஓகேவா? புரியுதுங்களா? ஓகே. இப்போ பாருங்க, இந்த 6க்கு இந்த 6க்கும் கேன்சல், 10 இருக்கும். கரெக்டா? அப்புறம் 1 5 5 2 5 10 9 5 45. அப்போ 9 பை 2 நூறுமா? 9ல பாதி 4.5 அப்படின்னு வரும். கரெக்டா? 4.5 மணி நேரம். பார்த்தீங்களா? அவரா மாத்திட்டேன். புரியுதா? 4.5 மணி நேரம். அப்போ ஆல்ரெடி 36 மணி நேரம் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நான் 45 நிமிஷம் ஒரு நாளைக்கு வேலை செஞ்சால் 6 நாளைக்கு கணக்கு பண்ணால் 4.5 மணி நேரம் வருது. அப்போ 4.5 மணி நேரத்தை கூட்டினா நமக்கு எவ்வளோ வருது? 40 அரை, 40 மணி நேரம் 30 நிமிஷம் வேலை செய்கிறாங்க. அவ்வளோதாங்க. மனசுலேயே போடலாம். நான் பெரிய கணக்கெலாம் கிடையாது, டக்கு டக்கு டக்குன்னு மனசுலேயே கால்குலேஷன் பண்ணுறது தான். அங்கே பாருங்க, 40 மணி நேரம் 30 நிமிஷம், அவ்வளோதான். புரியுதா? இந்த இடம் மட்டும் உங்களுக்கு குழப்பமா இருந்தா இதை பாருங்க, எப்பவுமே இப்போ 45 நிமிஷம் ஒரு நாளைக்கு இருக்குது. அதை நான் வந்து 6 நாளைக்கு கன்வெர்ட் பண்ணோம். ஸோ நீங்கள் 45 6ஆல் பெருக்கினா ஒரு பெரிய நம்பர் வரும், அது நிமிஷத்தில் தான் வரும். அதை நீங்கள் அவராக மாற்றணும்னா 60ஆல் வகுக்கணும். ஸோ பெருகியா வகுக்கணுன்றதுக்காக நான் டைரெக்டாக என்ன பண்ணிட்டேன், கீழே 60 வச்சுக்கிட்டேன். அப்போ வரக்கூடிய வேல்யூ ஹவரில் வரும். சரிங்களா? இப்போ இதை அடிச்சு கொடுத்தா 9/2ன்னு வரும். 9ல் பாதி 4.5. ஸோ 4.5 மணி நேரம் கிடைக்குது. அப்போ ஆல்ரெடி 36, இந்த ஒரு 4.5 மணி நேரத்தை கூட்டினா 40, 40.5 மணி நேரம். அவ்வளோதாங்க. புரிஞ்சிருச்சா? ரைட்டுப்பா, சிம்பிளாக தான் இருக்குது. பட்டு எப்படி புரியுதுன்னு தெரியலையே. இப்போ நீங்கள் புரிஞ்சிருந்தா இந்த கணக்கு நீங்கள் பதில் சொல்லுவீங்க. ஓகேவா? நான் இதுக்கு வந்து அடுத்த கிளாஸ்ல இதை சேர்த்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுங்க. 325வது கேள்வி. ஒரு கடிகாரம் காலை 7 மணிக்கு சரியான நேரத்தை அமைக்கப்பட்டது. அது ஒரு மணி நேரத்திற்கு 3 நிமிடம் இழக்கிறது, ஸ்லோவா சுத்துது. ஒரு மனிதர் மதியம் 12 மணிக்கு அதை சரி செய்தான். கடிகாரம் பிற்பகல் 3:35 காட்டும் பொழுது உண்மையான நேரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூப்பர். ஆப்ஷன் ஏ 3 மணி 46 நிமிஷம், பி 3 மணி 45 நிமிஷம், சி 3 மணி 47 நிமிஷம், டி 3 மணி 44 நிமிஷம். ஸோ இதுக்கு முன்னாடி கணக்கெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருந்தா இது ரொம்ப ஈஸியாகவே போட்டுருவீங்க. ட்ரை பண்ணுங்க. இதை நான் தனியாகவே அடுத்த கிளாஸில் இதை சேர்த்து சொல்கிறேன். பட் நீங்கள் ட்ரை பண்ணி ஹோம்ஒர்க்காக போடுங்க. எத்தனை பேர் கரெக்டாக போடுறீங்கன்னு பார்ப்போம். வாங்க அடுத்த கேள்வி, 326வது கேள்வி. சீதா பூங்கோதை. என்னப்பா சீதாவுக்கும் பூங்கோதைக்கும் வித்தியாசம் இல்லை? ஓ, ரெண்டு பேர் வச்சிருக்காங்களாம். சீதான்றவங்க வீட்டில் இருக்கிறவங்க சீதான்னு கூப்பிடுவாங்க, ஆஃபீஸில் இருக்கிறவங்க பூங்கோதைன்னு கூப்பிடுவாங்க. சரி, இப்போ இதெல்லாம் முக்கியமா? யாரோ ஒருத்தருங்க. ரைட்டுங்க. சீதா முற்பகல் 5:20 மணிக்கு துயில் எழுந்து, என்னது துயில் எழுந்தா? ஓ, தூங்கி எழுந்தா. அடடா, அப்போ அவங்க தான் தமிழில் சொல்கிறாங்க, நம்ம தான் மாற்றி சொல்கிறோமோ? சரி, ஓகே. 5:20க்குலாம் தூங்கி எழுந்துடுறாங்க. பரவாயில்லையே, 35 நிமிஷத்துல தயாராகிடுறாங்க. பல்லுலாம் வளக்கி மூஞ்செல்லாம் கழுவி குளிச்சு பொட்டுலாம் வச்சு மேக்கப்லாம் போட்டு 35 நிமிஷத்துல கட கட கடன்னு ரெடி ஆயிட்டாங்க. சரிப்பா, அதுக்கு அடுத்தது ஒரு 15 நிமிஷத்துல தொடர்வண்டி நிலையத்தை அடைந்தார். நம்ம வீட்டில இருந்து, சீதா அம்மா வீட்டில் இருந்து அப்படியே சைக்கிள் எடுத்துக்கிட்டோ பைக் எடுத்துக்கிட்டோ நீங்கள் போனீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் 5 நிமிஷத்தில் போய் ரீச் ஆகிடலாம். பரவாயில்லையே, கிட்ட தான் இருக்குது. ரைட்டுங்க. ஸோ இது என்ன ஆகும்னா, அந்த ட்ரெயின் வந்து முற்பகல் காலையில் 6 மணிக்கு ஷார்ப்பாக கிளம்பிடும். சரிப்பா, இந்த சீதா பாப்பா வந்து அந்த ட்ரெயினை பிடிச்சி எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணியிருப்பாங்கன்னு கேட்குறாங்க. அடக்கடவுளை, என்னப்பா இது வாழ்க்கை. சரி வாங்க, ஒன் பை ஒன்னாக கண்டுபிடிப்போம். கொஷின் புரியுதுங்களா? அவங்க கேட்டது புரியுதுங்க. அதாவது காலையில் 5:20க்கு எழுந்துக்கிட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாங்க? இந்த குளியல், பல் வளர்க்கறது, சாப்பிட்றது, பொட்டு வைக்கிறது, மேக்கப் பண்ணுறதுன்னு எவ்வளோ நேரம் ஆகுது? 35 நிமிஷம். அடக்கடவுள், 35 இப்படி தான் போடணும். 5 மணி நேரங்க. இது மணிங்க, இது நிமிஷங்க. ஓகேவா? நம்ம டிஜிட்டல் கடிகாரம் மாதிரி எழுது பாருங்க. 5 மணி 20 நிமிஷம்னு சொல்லும் போது 5 இப்படி வச்சுக்கிட்டேன், நடுவில் 2 ஆட்டு வச்சு இது 20 நிமிஷம்னு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? இது 5ன்றது அவரை குறிக்கும், 20ன்றது நிமிஷத்தை குறிக்கும். சரியா? கரெக்டா? கரெக்டுங்க. இப்போ நான் பாருங்க அப்படியே 1 by 1 போட்டுட்டு வரேன். இப்போ முதல்ல 35 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுவாங்களா? அப்படியே கூட்டிப்போம். 5 5 5, அதாவது 5:55க்குலாம் ரெடி ஆகிட்டாங்க. ஓகே, வெளியே வந்து பைக்கோ சைக்கிளோ எடுத்துட்டு கட்ட கட்டன்னு மெரிக்கிறாங்க. ஒரு 15 நிமிஷத்தில் ரயில்வே ஸ்டேஷன் போயிடுவாங்க. அதையும் கூட்டிப்புமே. அப்போது என்ன பண்ணலாம்? இதாவது கூட்டுங்க, இருங்க. கூட்டினா எம்பிட்டு வருது? 0 மீதி 1 5 6 7 வருது. 7 வந்து கிடையாது. அப்போ 7னா 60 தானே, 60 நிமிஷம் தானே. அப்போது அந்த 60னா 60 தூக்கி இங்கே போட்டோன்னா ஒரு மணி நேரம் ஆகிடும், 6ன்னு ஆகிடும். கரெக்டாக இங்கே 6 போட்டுக்கிறேன். சரியா? மீதி எவ்வளோ இருக்குது? 10. சரிங்களா? 6:10 கரெக்டாக பாருங்க. அதாவது 5:55 கூட ஒரு 15 நிமிஷம் சேலுங்க. 5 நிமிஷம் சேர்த்தா 60 ஆகிடும், 6 மணி ஆகிடும். மீதி 10 நிமிஷம் இருக்குது. கரெக்டா? அப்போ 6:10 ஆகிடும். ஆடக்கடவுள, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து 6 மணிக்கு ரயில் போயிடும். ஆனால் சீதா பாப்பா வந்தது 6:10க்கு. ட்ரெயின் போய் 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னேத்துக்கு வந்து என்ன பண்ண போற, போ வீட்டுக்கு, நாளைக்கு வந்து ஏறிக்கோ அப்படின்னு ரயில்வே ஸ்டேஷன்ல சொல்லிட்டாங்க. ஆடா போங்கயா, இதுக்காக அலாரம் வச்சு எழுந்துக்கினேன். சரி, இப்போ ஆப்ஷனை பாருங்களேன். ஆப்ஷன் ஏ 6 மணி 10 நிமிடம், பி வந்து 6 மணி 45 நிமிஷம், சி 5 மணி 20 நிமிஷம். சீதா அந்த தொடர் வண்டியில் பயணம் செய்ய மாட்டார். சூப்பர், இதான் ஆன்சர். ரைட்டு. இதில் வேற மாதிரி கூட கேட்பாங்க ஆப்ஷனை, பட் இவ்வளோதான். புரியுதுங்களா? அவங்க சொல்றது அப்படியே போட்டாவே ஈஸி. ஆனால் இது ஒரு பெரிய கொஸ்டினாக சொல்லி என்னங்க இப்படிலாம் கேட்குறீங்க டிஎன்பிஎஸ்சி, ரொம்ப மாறிட்டீங்க அப்படிலாம் கமெண்ட் சொல்கிறத விட புக்கில் கிட்ட படிச்சுட்டு போங்க. ரைட்டு, அடுத்ததாக ஃபைனல் கேள்விக்கு வந்துடுவோம். ஃபைனல் கேள்வி பெருசு இல்லை, புக் பேக்கில் கொடுத்து வச்சிருக்காங்க 6th புக்கில். 22:35 மணி இருந்து 5 மணி நேரத்தை கடந்த பிறகு காட்டும் நேரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது இதுல பார்த்து பயப்படாதீங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா 22:35 இதுதான் ரயில்வே டைம். ஏன்னா ரயில்வே டைம் 24 மணி நேரம் ஓடும் இல்லையா? ஸோ அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல போய் நான் கடிகாரத்தை பார்த்தா 22:35ன்னு காட்டுது. ஒரு 5 மணி நேரம் நான் அங்கேயே உக்காந்துட்டு இருக்கேன். 5 மணி நேரம் அங்கேயே டேரா போட்டு உக்காந்த பிறகு டைம் பார்த்தீங்கன்னா என்ன காட்டும் அப்படின்னு கேட்குறாங்க. சூப்பருங்க. இப்போ பாருங்களேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ரொம்ப ஈஸி. இந்த 35 அப்படியே வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, 22 23 35, அப்புறம் 24 35 வருமா அப்படின்னு கேட்டால் வராது. ஏன் 24? இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இங்கே பாருங்க, இதுக்கப்புறம் இதோட 12 ஆகிடும். நல்லா கவனிச்சுங்க, 22 23 24ன்றது வந்து பார்த்தீங்கன்னா 24க்கு அப்புறம் 25 வராது. 24 35 12 35, மறுபடியும் 1 35ன்னு வரும். கரெக்டா? அதுக்கப்புறம் 2 35ன்னு வரும், அதுக்கப்புறம் 3 35ன்னு வரும். கரெக்டாக? இதாங்க டைமு. ஆமாம் தானேங்க, புரியுதுங்களா? 22 35ன்னு காட்டுது. 5 மணி நேரம் நான் அங்கேயே உக்காந்துட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, அப்படியே பாருங்க, இது 1 மணி நேரம், இது 2 மணி நேரம். அதாவது 23 35ன்றது 1 மணி நேரம், 24 35ன்றது 2 மணி நேரம், 1 35ன்றது 3 மணி நேரம், 2 35ன்றது 4 மணி நேரம், 3 35ன்றது 5 மணி நேரம். 5 மணி நேரம்னா ஸோ 3 35 இருக்குதா அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதான். சரிங்களா? ஒருவேளை நீங்கள் டைம் வந்து 24 மணி நேரம் அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க, புரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? Okay, super. இதே கழிக்க சொல்கிறாங்கன்னு வச்சுங்க, பின்னோக்கி போகுதுன்னா நீங்கள் என்ன பண்ண, 22 35க்கு அப்படி இங்கே போனால் 21 35, இந்த மாதிரி 5 டைம் கொண்டு போங்க. 5 டைம் கொண்டு போனால் ஆன்சர் வந்துடும். சரியா? ஸோ கடந்து போனால்னா ஃப்யூச்சர், பின்னாடி போனோம்னா கழிச்சிட்டு போகணும், அவ்வளோதான். சரிங்களா? கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். மறக்காமல் அந்த ஒரு கொஸ்டின் ஓமா சொல்கிறேங்க. இந்த கணக்கெல்லாம் புரியுதான்னு பாருங்கள். இன்னும் ஒரு டைப் இருக்குது, அந்த டைப்போட முடியுதான்னு தெரியல, பார்ப்போம். அதுவும் முடியல, இன்னும் கொஞ்சம் சம்ஸை பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு ரீசனிங்கில் நம்மளால் எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோவும் பண்ணிடுவோம். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.